Welcome to Diabetes Eye-Openers with Doctor Indhu. என் பேர் டாக்டர் இந்துமதி குபேரன். நான் மும்பையில் டயபெட்டிஸ் ஸ்பெஷலிஸ்ட்டாக ப்ராக்டிஸ் பண்ணுறேன். இன்றைக்கி நான் ரொம்ப ஒரு ப்ராக்டிக்கலான ஒரு பாயிண்ட்டை பற்றி தான் பேச போகிறேன். Sick day rules. Sick day ரூல்ஸ்னால் என்னென்னா, நீரிழிவு நோயாளிகள் நிறைய பேர் வந்து நிறைய மாத்திரை போட்டுட்டு இருப்பாங்க, நிறைய இன்சுலினும் எடுத்துகிட்டு இருப்பாங்க. உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சு, உங்களால் ஆகாரம் சாப்பிட முடியல, இல்லை வாந்தி இருக்குது, இல்லை லூஸ் மோஷன்ஸாக இருக்குன்னா என்ன மாதிரி நீங்கள் அந்த மெடிசன்ஸை சேஞ்ச் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நான் பேச போகிறேன். நிறையா என்னோடய பேஷண்ட்ஸ், எஸ்பெஷலி வய வயசானவங்க வந்து திடீர்னு வந்து எழுபது ஐம்பது அந்த மாதிரி வந்து அட்மிட் ஆவாங்க. மேம் படபடன்னு வருது அப்படின்னு ஃபோனில் சொல்லும்போது எவ்வளோன்னு பாருங்கன்னா ரொம்ப லோவாக இருந்தால் அட்மிட் பண்ணி ஒரு குளுக்கோஸ் ஏற்றின பிறகு நல்லாயிடுவாங்க. அப்புறம் தான் புரிஞ்சுது எனக்கு, நாங்கள் எப்போதுமே சிக் டே ரூல்ஸ்ன்னு இந்த கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு எழுதி கொடுப்போம். sick day rules அப்படின்னா உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சுன்னா இந்த மருந்தை நிறுத்திடுங்க, உங்களுக்கு இது மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மருந்தை நிறுத்திடுங்கன்னா சிக் டே ரூல். அப்புறம் தான் எனக்கு பட்டது, எல்லா நீரிழிவு நோயாளிகளுக்குமே இது எழுதி கொடுத்தா என்ன அப்படின்ன மாதிரி எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறம் நான் எல்லா நோய் நீரிழிவு நோயாளிகளுக்கும் இதை எழுத ஆரம்பிச்சிட்டேன். எஸ்பெஷலி வயதானவர்களுக்கு நிறைய மாத்திரைகள் போட்டுட்டு இருந்த நாலஞ்சு மாத்திரை போயிட்டே இருக்கும் அவங்களுக்கு. அப்புறம் இன்சுலின் நிறையா டோஸ் போட்டுறவங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக சிக் டே ரூல்ஸை வந்து நீங்கள் சிக் டே ரூல்ஸ்னால் உடம்பு சரியில்லாமல் போகும்போது என்ன மாதிரி நம்ம டோஸை மாற்றி மாற்றிக்கலாம் அப்படின்றத பற்றி தான் இன்னைக்கு பேச போகிறேன். ஸோ உங்களுக்கு வந்து ஜுரம், ஏதோ ஒரு ஜுரம் வருது, ஜுரம் அடிக்கடி எல்லாருக்கும் வரும், வைரல் ஃபீவர் அந்த சீசன் படி, இல்லை ஏதாவது சாப்பிட்டா அஜீரணமாக இருக்குது, ஒன்றுமே சாப்பிட முடியல, இல்லை வந்து இது வயிற்றுப்போக்கு ஆகுது, லூஸ் மோஷன்ஸ் ஆகுது, சாப்பிட முடியல, வாந்தி வருது, இந்த மாதிரிலாம் உடம்பு சரியில்லாமல் போனால் முதல்ல உங்கள் ப்ரிஸ்கிரிப்ஷனை எடுத்து பாருங்கள். எதுவுமே சாப்பிடாம எல்லா மாத்திரையும் எடுத்து போட்டிங்கன்னா கண்டிப்பாக லோ சுகரில் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆக தான் வேணும். ஸோ நீங்கள் முதல்ல அந்த ப்ரிஸ்கிரிப்ஷனை எடுத்து பார்த்து வயசானவங்களுக்கு, எஸ்பெஷலி வயசானவங்களுக்கு, வீட்டில் இருக்கிறவங்க யாராவது வேறு யாராவது தான் இன்சுலின் போடுறீங்கன்னா, அவர் இருபது இருபது யூனிட் போட்டுட்டு இருந்தாருன்னா இருபது காலையில இருபது நைட்டு, ஆனால் கொஞ்சோண்டு கஞ்சி தான் குடிச்சிருக்காருன்னா அன்னைக்கு மட்டும் நாலு யூனிட்டுக்கு குறைச்சிருங்க. ஒரு நாள் கொஞ்சோண்டு ஏறுனா ஒன்றும் பரவாயில்ல, லோ ஆகாமல் நீங்கள் பார்த்துக்கணும். உடம்பு சரியில்லாத போது லோ சுகர் ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸ். அதனால இன்சுலின் டோஸை கொஞ்சம் குறைச்சிருங்க. அதே மாதிரி உங்களோட ப்ரிஸ்கிரிப்ஷனில் வந்து ரெண்டு மாத்திரைகள் ரொம்ப டேஞ்சரான மாத்திரை. ஒன்று வந்து கிளிமிப்ரைடு. இது வந்து நான் சொல்கிறது வந்து கெமிக்கல் நேம். நீங்கள் வந்து என்னது அந்த மாத்திரைகளில் இருக்கிற கண்டென்ட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். கிளிமிப்ரைடு, இன்னொன்று கிளிக்லசைடு. இது ரெண்டும் வந்து இதுக்கு பேர் எங்கள் ஜார்கானில் சொல்லுவோம் சல்ஃபனைல் யூரியா. இது வந்து வேகமாக சுகரை குறைக்கக்கூடிய மாத்திரைகள், எஸ்பெஷலி கிளிமிப்ரைடு.
நீங்கள் அதை போட்டுட்ருக்கீங்க, நான் உடம்பு அப்போ நல்லா போயிட்டுருக்கும், நல்லா வண்டி ஓடிட்டு இருக்கும், நல்லா சுகர் கண்ட்ரோலில் இருக்கும், ஒன்றுமே பிரச்சனை இல்லாமல் இருக்கும். திடீர்னு உங்களுக்கு ஏதோ உடம்பு சரியில்லை, சாப்பிட்றது சா சாப்பாடை வந்து குறைச்சிட்டிங்க, இல்லை எங்கேயோ போகிறீங்க, சாப்பாடு கிடைக்கல, ஏதோ டூர் போகும்போது லேட் ஆகிடுது, இந்த மாதிரி தருணங்களில் வந்து கண்டிப்பாக இந்த கிளிமிப்ரைட் கிளிக்லசைடை ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். உடம்பு சரியில்லைன்னா அன்னைக்கு காலையில் டோஸை அவாய்ட் பண்ணிடுங்க, விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் லேசாக ஏறும் ஏறும் தான், ஆனால் அது பெட்டர் தான் ஹாஸ்பிட்டலில் வந்து லோ சுகரோட அட்மிட் ஆகிறத விட கொஞ்சம் லேசாக ஏறினா பரவாயில்ல. ஸோ உடம்பு சரியில்லை, ஜுரம், காய்ச்சல், சாப்பிட முடியல, வாய் கசக்குது, இல்லை ஒரு மாதிரி கொமட்டிக்கிட்டு இருக்கு, கண் கொஞ்சோண்டு தான் லிக்விட் தான் சாப்பிட்றீங்க, நீராகாரமாக தான் சாப்பிட முடியுதுன்னா கண்டிப்பாக நீங்கள் போடுற இன்சுலின் டோஸை குறைச்சிக்கணும். அதாவது இருபது யூனிட் போட்டிங்கன்னா நாலு யூனிட்டுக்கு வந்துடணும். அந்த உடம்பு நல்லா ஆகிற வரைக்கும், தேர்ற வரைக்கும். உடம்பு நல்லா ஆகிறதுக்கு ஒரு வாரம் ஆகும், அதுக்கப்புறம் தான் நல்லா சாப்பிட முடியும். அது வரைக்கும் நீங்கள் இன்சுலின் டோஸை குறைச்சிக்கணும். அண்ட் இந்த கிளிமிப்ரைட் கிளைக்லசைன்ற மாத்திரையை நிறுத்திடலாம். ரெண்டு வேளை போட்டிங்கன்னா ஒரு வேளையாக போடலாம், இல்லை கண்டிப்பாக நாலு நாள் நிறுத்திடலாம் அந்த ரெண்டு மாத்திரையுமே, அது ரொம்ப சேஃப். இன்னொன்று முக்கியமானது என்னன்னா, இந்த நாலு நாளும் உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது நீங்கள் வந்து தினமும் குளுக்கோமீட்டர் வச்சு உங்கள் சுகரை டெஸ்ட் பண்ணிக்கணும். கொஞ்சம் ஏறுது இறங்குது அப்படின்னா உங்களுக்கு அது கரெக்டாக அதை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு தெரியும். ரொம்ப இறங்கிடுச்சுன்னா உங்கள் டாக்டர் கிட்ட உடனே கான்டாக்ட் பண்ணி, உங்களால் அட்ஜஸ்ட் பண்ண தெரியலன்னா டாக்டர்கிட்ட ஃபோன் பண்ணி, மேம் எனக்கு உடம்பு சரியில்லை, இந்த மாதிரி லோ ஆகுது, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டுட்டு அவங்க டாக்டர் வந்து கரெக்டாக அட்வைஸ் பண்ணுவாங்க. இல்லை உங்களுக்கே அந்த அந்த டாக்டிக்ஸ் தெரிஞ்சது, அந்த நாக் தெரிஞ்சதுன்னா நீங்களே பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நீங்கள் இந்த கிளிமிப்ரைட் கிளிக்லசைடு இன்சுலின்லாம் கம்மி பண்ணதால சுகர் லேசாக ஏறிச்சுன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் மருத்துவரை அணுகி ஒரு லைட்டான மாத்திரை, இல்லை அந்த அந்த கிளிமிப்ரைட் மாத்திரையிலே அரை, ஒரு அரைவாசி, இல்லை கிளிக்லசைட்லேயே ஒரு அரை, இல்லை கால், இப்படி போட்டிங்கன்னா நீங்கள் இந்த லோ சுகர்லேருந்து தப்பிக்கலாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். sick day rules அப்படின்றது இப்போ தான் நான் எல்லா பேஷண்ட்ஸ்க்குமே எழுத ஆரம்பிச்சிருக்கேன். அதனால நீங்களும் இந்த சிக் டே ரூல்ஸை நல்லா ஃபாலோ பண்ணி நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும். நன்றி, வணக்கம்.